ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய சர்வமாய விநாசாய திரிலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமோ நம. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் மாசி மாதம் முப்பதாம் தேதி பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி பௌர்ணமி மதியம் பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரை, பிறகு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரம் நாள் முழுக்க, அடுத்த நாள் காலை எட்டு மணி இருபத்தி ஐந்து நிமிஷம் வரை. இன்றைய யோகம் சித்த யோகம் நாள் முழுக்க, பிறகு விடிய காலத்துக்கு மேல் மரண யோகம். நண்பர்களே, இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய குளிகை காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய காருடையான் நோன்பு. மீன சூரியன் மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்களுக்கு திதி சூன்யம் ஏற்படும். மாலை நேரத்தில் கவனமுடன் இருக்கவும். நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம் மன உற்சாகம், எண்ணம் ஈடேறும் நாள். மேசத்தில் வரக்கூடிய அஸ்வினி மதிப்பு உயரும். பரணி நல்ல செயல்கள் உண்டாகும். கிருத்திகை உறவினர் வருகை, நல்ல நாள். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசிக்கு மன அசதி, போட்டி உண்டாகும், கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய ராசி ரிஷபராசியில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உறவினர்கள் வருகை. ரோகிணி மன தெம்பு ஏற்படும். மிருகசீரிஷம் மனசாந்தம் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசிக்கு மனசாந்தம், சுறுசுறுப்பு, காரிய வெற்றி உண்டாகக்கூடிய நாள், நல்ல நாள். நண்பர்களே, மிதுனத்தில் வரக்கூடிய மிருகசிரீசம் மன சாந்தமும், திருவாதிரைக்கு மன குழப்பமும், புனர்பூசத்துக்கு செலவுகளும் ஏற்படும். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு உடல் சோர்வு, ஓய்வு தேவைப்படும் நாள். நண்பர்களே, இன்றைய கடகராசியில் வரக்கூடிய புனர்பூசத்துக்கு செலவுகள். பூசம் அன்பு உருவாகும். ஆயில்யம் மனமகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களே, இன்றைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு நினைத்தது நடக்கும், ஆதாயம் கிடைக்கும் நாள். சிம்ம ராசியில் வரக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு நன்மைகள். பூரம் மன உற்சாகம் ஏற்படும். உத்திரம் விரைய செலவுகள் உண்டாகும், கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய கன்னி ராசிக்கு அன்பு பாசம் விரிவடையும் நாள், நல்ல நாள். கன்னியில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்துக்கு விரய செலவுகள். அஸ்தம் திடீர் சிக்கல் உருவாகும். சித்திரை நாணயம் கெடும், கொடுத்த வாக்கு காப்பாற்ற ரொம்பவும் போராட வேண்டியிருக்கும். நண்பர்களே, இன்றைய துலா ராசிக்கு நண்பர்களுக்கு எச்சரிக்கை தேவை, வீண் நஷ்டம் ஏற்படும் நாள். நண்பர்களே, இன்றைய துளாராசியில் வரக்கூடிய சித்திரை நாணயம் கெடும். சுவாதி அலைச்சல் உண்டாகும். விசாகம் வீண் தொல்லைகள் உருவாகும். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகும், கவனம் தேவை. விருச்சிகத்தின் விருச்சிக ராசியில் வரக்கூடிய புனர்பூசம் விசாகம் நாலாம் பாதத்துக்கு வீண் தொல்லை. அனுசம் லாபம் வரும் நாள். கேட்டை காரிய வெற்றி உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசிக்கு தனுசு ராசி காரிய தடை, மனக்கவலை ஏற்படும், மிகவும் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. தனுசில் வரக்கூடிய மூலம் நல்ல செயல். பூராடம் இனிய அனுபவம். உத்திராடம் விரோதம் ஏற்படும், கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய மகர ராசிக்கு எண்ணியது காரிய ஜெயம் உண்டாகும், பெருமை வந்து சேரக்கூடிய நாள், மிகவும் சிறப்பான நாள். மகரத்தில் வரக்கூடிய உத்திராடம் விரோதம் ஏற்படும். திருவோணம் கோபத்தால் சிக்கல் வரும், கவனம் தேவை. அவிட்டம் செய் காரிய தடை, மிகவும் கவனம் எச்சரிக்கை தேவை. நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு கும்பராசிக்கு மிகவும் கவனம் தேவை, பகை உருவாகும், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய கும்பராசியில் வரக்கூடிய அவிட்டத்துக்கு காரிய தடை, சதயம் மன குறை ஏற்படும், பூரட்டாதி தடங்கள் உண்டாகும், மிகவும் கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு மன பயம், சிக்கல், நிம்மதி குறையும் நாள், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய மீனத்தில் வரக்கூடிய பூரட்டாதி தடங்கள், உத்திரட்டாதி உழைப்பு சோர்வு ஏற்படும். ரேவதி மன உற்சாகம் ஏற்படக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய நாளில் மிகவும் சிறப்பு காருடையான் நோன்பு. இன்றைய சிறப்பு பௌர்ணமியும் மதியம் வரை உள்ளது. நண்பர்களே, இன்றைய சந்திராட்டம் சந்திராஷ்டமா அவிட்டம். இன்றைய வார சூளை மேற்கு தென்மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரை. பரிகாரம் வெள்ளம். நண்பர்களே, ஒவ்வொருத்தரும் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று வழிபடவும். இன்று மேச்சேரி வட பத்திரகாளி அம்மனுடைய தேர் திருவிழா, அதாவது நிலை வந்து சேரக்கூடிய நாள், மிகவும் சிறப்பான நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.